வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பொருளாதார நெருக்கடியால் மோசமாக பாதிக்கப்பட்ட வர்த்தகர் ஒருவர் ராஜபக்சக்களிடம் 50 மில்லியன் ரூபா நட்டஈடு கோரி கடிதம் அனுப்பியுள்ளார். தேசிய புலனாய்வு தலைவர் சுரேஷ் சாலேதான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியாக கூறப்படும் சஹரான் ஹாசிமை வளர்த்துவிட்டவர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவின் 47வது ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்துமா நோயால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் இலங்கை முன்னிலையில் உள்ளதாக மருத்துவர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வட்டுக்கோட்டை பகுதி இளைஞனை கடத்தி படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு முறிகண்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் படையினன் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் முதியவர் ஒருவர் எரிகாயத்துக்கு உள்ளான நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தாய்லாந்தில் இந்த ஆண்டு அதிக வெப்பமான காலநிலை காரணமாக 30 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் கட்டமாக இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதார நெருக்கடியால் மோசமாக பாதிக்கப்பட்ட வர்த்தகர் ஒருவர் ராஜபக்சக்களிடம் 50 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி கடிதம் அனுப்பியுள்ளார்.
நாட்டின் பொருளாதார நெருக்கடியால் மோசமாக பாதிக்கப்பட்ட வர்த்தகர் ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷ, முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் நாட்டின் பொருளாதார நெருக்கடியை தவறாக கையாண்டதற்காக நாணய சபை ஆகியோரிடமிருந்து 50 மில்லியன் ரூபா நட்ட ஈடாக கோரி கடிதம் அனுப்பியுள்ளார். வட்டியுடன் கூடிய பணத்தை 2 வாரங்களுக்குள் செலுத்தாவிட்டால் மேற்கண்ட நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எச்சரித்துள்ளார். சத்திர சிகிச்சை பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிலதிபர் கலிங்க சில்வா சட்டத்தரணி பிரமோத் பொல்பிட்டிய ஊடாக இந்த கோரிக்கை கடிதங்களை அனுப்பியுள்ளார். 2019 மற்றும் 2022ற்கு இடையில் பொருளாதாரம் தவறாக கையாளப்பட்டதன் காரணமாக தனது வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாமல் போனதாகவும் இதன் விளைவாக ரூபா 50 மில்லியன் இழப்பு ஏற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி, இறக்குமதி பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள், தினசரி மின்வெட்டு என்பன வர்த்தக நடவடிக்கைகளில் நட்டம் ஏற்படுவதற்கு பிரதான காரணங்களாகும் எனவும் இதற்கு மேற்கூறிய நபர்களே பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷ, முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் நாணய சபை உள்ளிட்ட பிரதிவாதிகள் உட்பட பலர் SCFR 195/2022 உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடியை தவறாக கையாண்டதுடன் அவர்கள் மீது வைக்கப்பட்டிருந்த பொது நம்பிக்கையை மீறியுள்ளனர் எனவும் வர்த்தகர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய புலனாய்வு தலைவர் சுரேஷ் சாலேதான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியாக கூறப்படும் சஹரான் காசிமை வளர்த்து விட்டவர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
தேசிய புலனாய்வு தலைவர் சுரேஷ் சாலேதான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரியாக கூறப்படும் சர்ஹான் ஹாசிமை வளர்த்துவிட்டவர் என்று முன்னாள் படை தளபதியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலும் அவர் குறிப்பிடுகையில், சுரேஷ் சாலே தற்போது தனக்கும் இந்த விடயத்திற்கும் தொடர்பில்லை என காண்பிக்க முயன்றாலும் அவர் இதிலிருந்து தப்பிக்க முடியாது. நான் பதவியில் இருந்த வேளை அவரை அரச புலனாய்வு பிரிவிலிருந்து நீக்கினேன். ஜனாதிபதியான பின்னர் கோட்டாபய ராஜபக்ஷ அவரை மீண்டும் அந்த பதவிக்கு நியமித்தார். சுரேஷ் சாலேயின் வலதுகரமான பொனிஃபஸ் பெரேரா கிழக்கிற்கு பொறுப்பான படை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். சுரேஷ் சாலே என் மீது அவதூறு தெரிவித்தால் நான் இந்த ஆவணத்தை சமூக ஊடகங்களில் வெளியிடுவேன். அது அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்தும். சஹரான் ஹாசிமுடன் தொடர்பிலிருந்த இவ்வாறான நபர்களே கௌரவமிக்க வீரர்களாக சித்தரிக்கப்படுகின்றனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவின் 47வது ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவின் 47வது ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தந்தை செல்வாவின் 47ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று காலை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவிட வளாகத்தில் நடைபெற்றது. தந்தை செல்வா அறங்காவலர் குழுவின் தலைவர் ஓய்வு நிலை ஆயர் கலாநிதி க. ஜெபநேசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னதாக தந்தை செல்வாவின் திருவுருவச் சிலைக்கு மலர்மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நினைவு பேருரையினை யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசியல் விஞ்ஞானத்துறை பேராசிரியர் KT Ganesalingam இலங்கை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்கான வாய்ப்புகளும் சவால்களும் என்னும் கருப்பொருளில் உரையாற்றினார். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா, வடமாகாண சபை அவைத் தலைவர் CVK Sivagnanam உட்பட தமிழரசு கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை வவுனியாவிலும் தந்தை செல்வாவின் 47வது நினைவு தினம் இன்று நினைவு கூறப்பட்டுள்ளது. வவுனியா மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகிலுள்ள அன்னாரது திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. தமிழரசு கட்சியின் தந்தை செல்வா நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் வாலிபர் முன்னணியின் ஏற்பாட்டில் தந்தை செல்வாவின் 47வது நினைவு தின நிகழ்வு மட்டக்களப்பு நகரில் உள்ள தந்தை செல்வாவின் நினைவு பூங்காவில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள், வாலிபர் முன்னணியினர், மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஆஸ்துமா நோயால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் இலங்கை முன்னிலையில் உள்ளதாக மருத்துவர் நிரஞ்சன் திசநாயக்கா தெரிவித்துள்ளார்.
ஆஸ்துமா நோயால் அதிகம் பாதிக்கப்பட்ட உலக நாடுகளில் இலங்கை முன்னிலையில் உள்ளதாக இலங்கை சுவாச நோய் நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் மொத்த சனத்தொகையில் 10 முதல் 15% ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நோய் பெருமளவில் சிறுவர்கள், இளைஞர்கள் மற்றும் முதியோர்களின் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கின்றது எனவும் தெரிவித்துள்ள அவர், ஆஸ்துமா நோயை உரிய முறையில் கட்டுப்படுத்தாவிட்டால் அது மரணத்துக்கு கூட வழிவகுக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். 90% ஆஸ்துமா நோயாளர்களை இலகுவாக மிகவும் குறைந்த செலவில் மருந்துகளால் கட்டுப்படுத்த முடியும் என மருத்துவர் வலியுறுத்தியுள்ளார். உலகளாவிய ரீதியில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 5 லட்சம் பேர் துரதிருஷ்டவசமாக ஆஸ்துமாவால் உயிரிழக்கின்றனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உலக ஆஸ்துமா நாள் மே மாதம் 7ஆம் நாள் வருகின்ற நிலையில் அன்று சுவாச நோய் நிபுணர்கள் சங்கம் சார்பில் விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வட்டுக்கோட்டை பகுதி இளைஞனை கடத்தி படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் இளைஞனை கடத்தி சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நேற்று நடைபெற்றுள்ளது. கடந்த மார்ச் மாதம் 11ஆம் நாள் காரைநகர் பகுதிக்கு உந்துருளியில் சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த தம்பதியினரை பொன்னாலை பாலத்திற்கு அருகிலுள்ள கடற்படை முகாமிற்கு முன்பாக வைத்து வன்முறை கும்பல் கடத்தி சென்று கணவனை சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்துள்ளதுடன் மனைவியை வீதியில் இறக்கிவிட்டு சென்றிருந்தது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த காவல்துறையினர் இதுவரையில் 9 பேரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவர் காரைநகர் பகுதியில் தலைமறைவாக இருந்த நிலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு முருகண்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் படையினன் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
முல்லைத்தீவு முறிகண்டி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஸ்ரீலங்கா படையினன் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் 4 பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். முறிகண்டி A9 சாலையில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பாரவூர்தியொன்றும் திருமுருகண்டி பகுதியில் உள்ள படை முகாமுக்கு திரும்ப முற்பட்ட கேப்ரக வாகனமும் இன்று காலை நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் கேப்ரக வாகனத்தில் பயணித்த படையினன் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்த மற்றும் காயமடைந்தோர் உடனடியாக கிளிநொச்சி மாவட்ட பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் விபத்து குறித்த விசாரணைகளை மாங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
பல்வேறு காரணங்களினால் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட தொகுதி மற்றும் மாவட்ட அமைப்பாளர்களை மீள கட்சியில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் கூட்டம் ஒன்று அந்த கட்சியின் பதில் தலைவர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா தலைமையில் நேற்று கூடிய போதே இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் மஹிந்த அமரவீர, நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வீரகுமார திசாநாயக்க ஆகியோர் இந்த குழுவில் அங்கம் வகிக்கின்றனர். அந்த குழுவிற்கு சட்ட ஆலோசனைகளை வழங்குவதற்கான பொறுப்பு முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை மன்ற கல்லூரியில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசநாயக்கா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் முதியவர் ஒருவர் எரிகாயத்துக்குள்ளான நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் வீடு ஒன்றில் இருந்து முழுமையாக எரிந்த நிலையில் முதியவர் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று அளவெட்டி தெற்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அதே பகுதியைச் சேர்ந்த 73 வயதை உடைய ஐயம்பிள்ளை தேவராசா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் தனது மகளுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மாலை அவரது மகள் வெளியே சென்றிருந்தார். இதன்போது குறித்த முதியவர் பீடி புகைப்பதற்கு முயன்ற வேளை படுக்கையில் தீப்பற்றி தீ விபத்துக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். தாய்லாந்தில் இந்த ஆண்டு அதிக வெப்பமான காலநிலை காரணமாக 30 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
தாய்லாந்தில் இந்த ஆண்டு அதிக வெப்பமான காலநிலை காரணமாக 30 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு மற்றும் தென்கிழக்காசியா முழுவதும் மில்லியன் கணக்கான மக்கள் கடுமையான வெப்பம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் பேங்காக்கில் வெப்பநிலை 52 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். நிலவும் காலநிலையை கருத்தில் கொண்டு குறித்த பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை பிலிப்பைன்ஸில் அதிக வெப்ப தாக்கம் காரணமாக இந்த ஆண்டு இதுவரை 6 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் கட்டமாக இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் கட்டமாக இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடந்து வருகின்ற நிலையில் கேரளா மற்றும் கர்நாடகா உட்பட 88 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது.
இதில் முதற்கட்டமாக தமிழகத்தின் 39 தொகுதிகள் உட்பட 102 தொகுதிகளில் கடந்த 19ஆம் நாள் வாக்குப்பதிவு நடைபெற்றிருந்த நிலையில் 21 மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய பிரதேசங்களில் நடத்தப்பட்டிருந்த இந்த தேர்தலில் 65.5% வாக்குகள் பதிவாகியிருந்தன. இதைத் தொடர்ந்து 13 மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய பிரதேசங்களில் உள்ள 88 தொகுதிகளுக்கு இன்று தேர்தல் நடைபெற்றுள்ளது. அந்த வகையில் கேரளா, கர்நாடகா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், அசாம், பீகார், சத்தீஸ்கர், மேற்கு வங்காளம், மணிப்பூர் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய பிரதேசங்களில் தேர்தல் நடைபெற்றுள்ளது. இரண்டாம் கட்ட தேர்தலில் 89 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மத்திய பிரதேசத்தின் பீட்டுல் தொகுதி பகுஜன் சமாஜ் வேட்பாளர் மரணமடைந்ததால் அந்த தொகுதிக்கான தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எனவே மீதமுள்ள 88 தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றதோடு இந்த தொகுதிகளில் நேற்று முன்னாள் மாலையிலேயே பிரசாரங்கள் முடிவடைந்திருந்தன. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கியிருந்த நிலையில் இது மாலை 6 மணி வரை நடைபெற்றுள்ளது. இதன் அடிப்படையில் வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரக்கு முத்திரை வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையங்களுக்கு எடுத்துச் செல்லப்படவுள்ளது. மேலும் இரண்டாம் கட்ட தேர்தலில் வாக்களிக்க தகுதி வாய்ந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 15.88 கோடியாக உள்ள நிலையில் இவர்கள் வாக்களிப்பதற்காக 1.67 லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.